தமிழ்நாட்டில் தேசிய கொடி ஏற்றுறதுக்கு, தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு வாகன ஊர்வலம் போகிறதுக்கு எப்படி தடை விதிக்கலாம்? ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருந்தாங்க, யாரும் தேசிய கொடி ஏற்றுறதை எவரும் தடுக்கக்கூடாது, அவர்களை குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்யலாம் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நிர்வாகமே தேசிய கொடி எடுத்து பேரணி நடத்துவதற்கு தடையாக இருக்கிறது. எனக்கு என்ன ஒரு வருத்தமான விஷயம்னு சொன்னால், anything national is opposed by D M K regime தமிழ்நாட்டில். இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க கண்டிக்கத்தக்க விஷயம். ஆனால் எப்பொழுதும் போல் நீதிமன்றம் தேசிய சக்திகளுக்கு ஆதரவாக அதனுடைய கருத்தை சொல்லி இன்றைய தினம் தமிழகத்தில் தேசிய கொடியேந்தி வாகன ஊர்வலம் போவதற்கு தடை இல்லைன்னு சொல்லி இருக்கிறது. நாம் வரவேற்கிறோம். அதில் எல்லாரும் நல்ல எண்ணிக்கையில் இளைஞர்கள்,
கார் ரேஸ் நடத்தலாம், பைக் ரேஸ் பைக்
அதாவது நண்பர் என்ன சொல்கிறாரு, அது என்ன நாற்பது கோடி ரூபாயா ஒரு கார் ரேஸ் ஒரு நபருக்காக? அது என்ன ஒரு நபர் விரும்புகிறாருல்ல, சின்னவரா, அதனால் தி ஹையர் அப்பேரண்ட்டு அது விரும்புறதுனால அது நடத்துவாங்களாம். அதுலேருந்தே தெரியுது இந்த தமிழகத்தில் இருக்கின்ற திராவிடியன் ஸ்டாக் தேசிய எண்ணங்களுக்கு உணர்வுகளுக்கு விரோதமான ஒரு சக்தின்னு. ஆகவே நீதிமன்றம் அதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆகவே நீதிக்கு தலைவணங்கி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஓகே சார், திராவிடம் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தேசிய கீதத்துல திராவிடன்ற சொல்லு இருக்கு.
நன்றி ஐயா. நீ
அந்த சொல்லை எடுத்துட்டு ஆளுநர் தேசிய கீதம் பாடினார்னா அவர் உள்ளே போவார் அப்படின்னு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி
இங்கே பாருங்களேன், அதாவது எனக்கு அறுபத்தி ஒம்போதில் திரு ஈவேரா அவர்களுடைய பொதுக்கூட்டம் அட்டன் பண்ண ஞாபகம் இருக்குது. அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் ஈவேரா சொன்ன வார்த்தை, ராஜா சொன்னால் அது தப்புன்னு நினைக்கலாம், ராஜா சர்ச்சை பேச்சுன்னு நீங்களே சொல்லிடலாம், வைரலாக்கலாம். அப்போ ஈவேரா சொல்கிறாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். அப்போ எழுத்தாப்புல இருந்த அத்தனை முட்டாளுகளும் கைதட்டினாங்க. நான் இதை என் கண்ணால் பார்த்தது, அந்த கூட்டம் அட்டன் பண்ணேன். நீங்கள் திராவிடம்ங்கிறது என்ன? We don't deny Dravidian. திராவிடம் என்பது நிலப்பரப்பு, இனம் அல்ல, ஜியோகிராபிக்கல். நீங்க பாரத நாடு ஐநூத்தி சொச்சம் மன்னர்கள் சமஸ்தானங்களா இருந்தது. இரண்டு பெரிய நிலப்பரப்பா இருந்தது. ஒன்று பஞ்ச திராவிடம், அதுல கூர்ஜரமும் குஜராத்தும் திராவிட பகுதி தான். இந்த நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு திராவிடர் தான். அது இதுக்கு கவுண்டர் எது? பஞ்சகவுடம். அதாவது கூடுனா வெள்ளம், சமவெளி பகுதி, கரும்பு விளையிற பகுதி, அது பஞ்ச கவுடம். இது பஞ்ச திராவிடம், தருக்கள் நிறைந்த பகுதி. அதனால இதை இனமாக சித்தரித்து பிரிவினை வளர்ப்பதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. எந்த தேசியவாதியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் நாங்கள் ஈவேரா சொன்னது போல் முட்டாள்கள் தான் நிரூபிச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? They are proving themselves. Thank you.
Okay okay.
அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், அந்த கூட்டத்தை கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டதன் அதனால அப்ப நம்ம கை தட்டல, அதனால அந்த முட்டாள்கள் தான் எனக்கு வேணும்னு சொன்னதில் ராஜா எண்ணிக்கையில வரமாட்டான்.
பார்வையாளர் மக்களோடு மக்கள்.